ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய லைஃப் வந்து தரம் உயரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை அந்த மனிதன் பின்பற்ற?
நீ எவ்வளோ பெரிய கொம்பாக இருந்தாலும் சரி, நீ என்ன வேணால் படிச்சிரு, நீ எவ்வளோ ஜாம்பவானாரு, நீ MMM 4M என்ன வேணால் முடிச்சிரு, என்ன நீ யூனிவர்சிட்டியில் கூட நீ படிச்சிரு, ஆனால் உனக்கு பின்னாடி ஒரு உனக்காகயாவது வேண்டுறதுக்கு ஒரு ஜீவன் இவ்வளோ தான் பண்ண சொல்கிறோம். உங்களுக்கு மாலை போடுங்க, அழகு குத்துங்க, மலை ஏறுங்க, நடப்பாதை பண்ணுங்கன்னு சொல்லலை. உனக்கு எந்த இறைவனும் அப்படி கேட்கல. நம்மளோட விருப்பம் நம்ம பண்ணுறோம். டைம் இப்போ எங்களுதில் பாருங்கள், அதுக்கு ஒரு நாட்கள் இருக்குது. அது மாதிரி ஒரு டைம் எடுங்க, அவங்களுக்கும் டைம் ஒதுங்க. 24 மணி நேரத்தில் அவங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Malik Guruji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
வணக்கம்மா.
குருஜி, இறைவன் பாதையில் செல்வோம் அப்படின்னு நிறைய தலைப்புகள்ல நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்காக நீங்க சொல்றீங்க. அந்த வகையில இன்னைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, அவனுடைய லைஃப் வந்து தரம் உயரணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களை அந்த மனிதன் பின்பற்றணும்?
நல்லா கேட்டிருக்கீங்க. உங்கள் வாழ்க்கை மாறணும், வாழ்க்கை உயரணும், உங்களோட தரணும் உயரணும். தரம்னா அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சேட்டஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். நம்மளோட எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றபோது எண்ணம் சுத்தமாக இருந்தாலும் அந்த நிலைமைக்கு நம்மளால் வர முடியும், அந்த உயர்ந்து வளர முடியும்.
உயர்ந்து வளர முடியும்.
அந்த தரம் உயரணும், நம்மள வாழ்க்கையில் உயரணும்னா நீங்கள் கடுமையாக உழைக்கிறது தப்பே இல்லை. எப்படி கடுமையாக உழைக்கிறது தப்புன்னு? ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க கஷ்டப்படணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா நீங்கள் என்ன சொல்கிறது, சாதிக்கிறதுக்கு நம்ம ஓடணும், தப்பே இல்லை. ஆனால் அந்த எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ, எவ்வளோ ஓடுறீங்களோ, எவ்வளோ பிஸ்னஸில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ உங்கள் தொழிலில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, எப்படி கிளைண்ட்டை மீட் பண்ண, பேச கொள்ள, ப்ராடக்ட் வாங்க கொள்ள, வாழ்க்கையில் ஒரு தொழிலுக்கு சொல்கிறேன், எப்படி முன்னேற்றம் பண்ணுறோமோ அந்த யூக்கள் அப்படியே இறைவன் மேலேயே நீங்கள் வைக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் வாழணும்னா உயிர் நார்மலாக நம்ம வாழணும், 2 பேர் வேணும்னு சொல்லுவேன் எல்லா வீடியோலுமே. என்ன சொல்லியிருக்கேன், ஒன்று மனிதன் வாழ்கிறதுக்கு ஒன்று டாக்டர் வேணும், ரெண்டாவது தெய்வம் வேணும். தெய்வம் இல்லாமல் இங்கே வாழ்ந்துட முடியாது, அதே மாதிரி டாக்டர் இல்லாமல் இங்கே வாழ்ந்துட முடியாது. ஸோ 2 பேரும் படைக்கிறது அவன் தான். ஆனால் அது கரெக்டாக கொண்டு போகிறது பார்த்தீங்கன்னா டாக்டர் வேணும். ஸோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் சாதிக்கணும்னா நம்ம முயற்சியும் வேணும், இறைவனோட நாட்டமும் வேணும். அந்த இறைவனோட நாட்டம் இல்லாமல் இங்கே ஒரு ஒரு புல்லு கூட அசையாது.
ஆமா,
நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சியை சக்ஸஸ் பண்ணி கொடுக்குறது ஒரு இறைவன். இறைவனை நம்பணும். ஸோ உங்கள் தொழிலையும் நம்பணும். இப்போ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்களா, நேரம் காலம் பாருங்கள், டைம் பாருங்கள், நேரம் காலம் பாருங்கள், நல்ல நாளா ஓகே பண்ணால் சரியாக வருமா, இந்த தொழில் எனக்கு சரியாக வருமா, இதை பாருங்கள். அந்த இறைவனை நம்பிக்கை வைங்க. நல்ல நாளாக பார்த்து அவர் மேலே பாரத்தை போட்டு இறங்குங்க. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறோம், அதெல்லாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது.
பணம் இருக்கா, நான் பண்ணுறேன், நான் செய்கிறேன், அதை இப்போ ஒரு நல்லா பார்த்து ஓப்பன் பண்ணிவிடு. ஸோ அங்கே என்ன ஆகுதுன்னா பிஸ்னஸ்ஸு அப்படியே ட்ராபேக் ஆகிடுது, தோல்வியில் முடிஞ்சுது. ஸோ இதுக்கு காரணம் என்ன, நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டல, எவ்வளோ எஃபெக்ட் போட்ட, ஆனால் ஏன் ஜெயிக்கல? ஏன்னா அங்கே இறைவனோட ஆற்றல் இல்லை, இறைவனோட நாட்டம் இல்லை.
இல்ல.
ஸோ அந்த இறைவனோட நாட்டம் இருக்கணும். நீ குண்டூசி விற்றாலும் சரி, நீ கிங்ஃபிஷர் ஃப்ளைட் விற்றாலும் சரி, அங்கே இறைவனோட நாட்டம் இல்லாமல் உன்னோட வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதும்மா. நீ எவ்வளோ பெரிய கொம்பாக இருந்தாலும் சரி, நீ என்ன வேணால் படிச்சிரு, நீ எவ்வளோ ஜாம்பவனாரு, நீ MMM 4MA என்ன வேணால் முடிச்சிரு, என்ன நீ யூனிவர்சிட்டியில் கூட நீ படிச்சிரு, ஆனால் உனக்கு பின்னாடி ஒரு உனக்காகயாவது வேண்டுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கணும். நீ சாமி கும்பிடாம இருந்திருக்கலாம், ஆனால் உன் தாய் சாமி கும்பிட்டுருப்பான், உங்கள் அப்பா கும்பிட்டுருப்பாரு, உங்கள் அக்கா தங்கச்சி கும்பிட்டுருப்பாங்க. ஆமாவா இல்லையாம்மா?
உண்மை உண்மை.
ஸோ நம்ம சாமி கும்பிட்டா தான் நம்ம சாமி கும்பிட்டா தான் நம்மளுக்கு கிடைக்கும்னு கிடையாது.
பிராக்டிக்கல்.
நம்மளுக்காக நம்ம பெற்றவங்களுக்கு வேணாலும் கிடைக்கும்.
நமக்காக யாரு கும்பிட்டாலும் அது நமக்கு கிடைக்கும்.
இதுதான் வார்த்தை. ஏன்னா நம்ம இப்போ நானாக சாமி கும்பிட்டேன், நான் படித்தேன், நான் மேலே வந்தேன், நான் படித்தேன், நான் மார்க் வாங்கினேன், உண்மை ஃபேக்ட்டு, நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உனக்காக அவங்க அம்மா வேண்டியிருப்பாங்க, உன் தந்தை வேண்டியிருப்பாங்க, என் புள்ள பாஸ் ஆகிடணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்லா கிரேட் எடுக்கணும், அவனுக்கு நல்லா ஒரு போஸ்டிங் கிடைக்கணும், யார் வேண்டியிருப்பா? ஸோ அங்கே என்ன இருக்குது? தெய்வத்தோட ஆற்றல் இல்லாமல் ஒரு ஆணி கூட ஆட்ட முடியாதுங்க. ஓப்பனாகவே சொல்கிறேனே, தெய்வத்தோட அருள் இருக்கணும். நீ கிறிஸ்தவராரு, ஹிந்துவராரு, முஸ்லீமாரு, அது இங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் மனுஷனாயிரு, இவ்வளோதான். ஸோ உன்னோட வேலைகள் நீ சாதிக்கணும், வாழ்க்கையில் முன்னேறணும்னா நல்லா எஃபெக்ட் போடுங்க, நல்லா கடுமையாக ஒழிங்க. அதுக்கு யூக்கள் அப்படியே சரிபாதியாக நீங்கள் தெய்வத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. காலையிலேருந்து சும்மா சாமி கும்பிட்டோமா, சாமி கும்பிடாம எந்த ஒரு வேலையும் ஆரம்பிக்காதீங்க. நீங்கள் என்ன சொல்கிறது, கோயிலுக்கு தான் போய் சாமி கும்பிடணும் இல்லை, மனசார நினச்சிக்கிட்டு ஆரம்பித்தா கூட போதுமா. எந்த ஒரு ஒரு பொருள் வாங்குறோமா, இறைவன் மேலே பார்த்து போடுங்க. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போஸ்டிங் போகிறோமா, ஒரு இன்டர்வியூ போகிறோமா, ஒரு சாமி கும்பிட்டு போங்க. ஒரு மார்க் எழுத போகிறோமா, ஒரு எக்ஸாமுக்கு போகிறோமா, ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. இவ்வளோ தான் பண்ண சொல்கிறோம். உங்களுக்கு மாலை போடுங்க, அழகு குத்துங்க, மலை ஏறுங்க, நடப்பாதை பண்ணுங்கன்னு சொல்லலை. உனக்கு எந்த இறைவனும் அப்படி கேட்கல. நம்மளோட விருப்பம் நம்ம பண்ணுறோம். இப்போ நடப்பாதை போகிறதும் சரி, அங்க பசம் பண்ணதும் சரி, வேல் குத்துறதும் சரி, தீ மிதிக்கிறதும் சரி, எந்த இறைவனும் கேட்கல, எந்த புராணத்திலுமே இல்லை. இது எல்லாமே வந்து நம்ம தெய்வத்துக்காக நம்மளை பிடிச்சிருக்கு, நம்ம
நம்மளா ஆத்மார்த்தமா நமக்கு செஞ்சோம்.
ஆத்மாத்மா நம்ம செய்கிறோம்.
ஓகே.
அதுக்காக இது செய்கிறவங்களாம் தப்புன்னு சொல்ல முடியாது, செய்யாதவங்க நல்லவனும் சொல்ல முடியாது. இது வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க செய்கிறாங்க. நீ அதை செய்ய தேவையில்ல. நீ வந்து சாமி மட்டும் கும்பிட்டு சொல்கிறேன். ஸோ உனக்கு சாமின்னா என்னன்னு தெரியாது, இவர் வணங்கினா என்ன கிடைக்கும்னா வணங்கி பாரு, உனக்கு கிடைக்கும். நம்பிக்கை வை. நீ வாழ்க்கையில் சாதிக்கணும்னா, உச்சத்தில் போகணும்னு நினச்சிங்கன்னா, கிரேட் எடுக்கணும், என் பேர் நிற்கணுங்க. இப்போ எக்ஸாம்பிள், இந்த காமங்கரனா மாலிக் பாய்னா தெரியும். அந்த மாதிரி உன் உயரில் நீ ஊர் தெரியணும், இந்த ஊர் ஃபுல்லாகவே எனக்கு தெரியணும், சென்னை ஃபுல்லாக, ஏன் நாடு ஃபுல்லாக கூட தெரிய வைக்கலாமா? நீ முயற்சி பண்ண. 12-15 வயசு பையன் செஸ் விளையாடி பேர் வாங்கல, அவன் நினச்சிருந்தா முடிஞ்சிருக்குமா? அவன் இன்றைக்கும் பாருங்க, அவன் இடத்துல 2 பொட்டு வச்சுன்னு அவங்க அம்மா அப்பா கிராமத்துலேருந்து போன பையன் செஸ் விளையாடி கப் வாங்கி கொடுத்துருக்கான். அந்த நாட்டுக்கு பெருமை இருக்குது. அது எங்கேருந்து வந்தது? கிராமத்துலேருந்து போன பையன்தான். ஸோ அந்த தெய்வத்தோட ஆற்றல் இருந்தால் மட்டும்தான் லைஃப்பில் சாதிக்க முடியும். நான் சொல்கிற மக்களை நல்லா கேட்டுங்க. நான் உங்களை போய் சாமியே கும்பிட்டுட்டு விழுங்க சொல்ல, அப்படியே வந்து முத்ராட்சை கொடை போட்டுங்க, அதை போட்டுங்க, இதை போட்டுங்க, ரொம்ப சாமியே கிதின்னு இருக்க சொல்ல, ஒர்க்கையும் பாருங்கள், தெய்வ ஆற்றலும் பண்ணுங்க. அவருக்காக சில டைம் இப்போ எங்களுதில் பாருங்கள், அதுக்கு ஒரு நாட்கள் இருக்குது. அது மாதிரி ஒரு டைம் எடுங்க, அவங்களுக்கும் டைம் ஒதுங்க. 24 மணி நேரத்தில் அவங்களுக்காக ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குங்க. நீங்கள் ஆத்மாத்மா உட்காந்து ஒரு 10 நிமிஷம் சாமி கும்பிட்டு நீங்கள் போனீங்கனாலே அந்த 24 மணி நேரம் எப்படி நீங்கள் சேஃபாக வீட்டை விட்டு போகிறீங்களோ அதே மாதிரி சேஃபாக நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். ஆனால் கொஞ்சம் அவசரப்பட்டு அவசரமாக போகாமல் எதுவுமே செய்யாமல் ஒரு தெய்வ ஆற்றல் இல்லாமல் ஒரு என்ன சொல்ற ஒரு விபத்து, உங்களுக்கு நம்பிக்கை எல்லாமே நம்பினா மட்டும்தான் சாமி. நம்மளாம் இங்கே ஒன்றுமே இல்லை. நம்பினா தான் நம்ம அப்பா அம்மாவே. அவங்க இல்லைனாங்கன்னா உள்ளதான். ஸோ அந்த மாதிரி நம்பிக்கை வைங்க. நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ தூரம்னா சாதிக்கலாம், என்னொன்னா செய்யலாம். அதுக்கு செய்ய ஒரு முதல் வேலை இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க. இதை மட்டுமே நீங்கள் சிறப்பாக இருந்து இறைவன் நம்பிக்கையோடு இருந்து பாருங்கள், உங்களுக்கானது எல்லாமே வருமா. பணம், பதவி, சொத்து, பத்து, நகை, நட்டு, பொண்ணு எல்லாமே உங்களுக்கானது வந்து சேரும். இறைவன் மேலே மட்டும் முழு நம்பிக்கை வைங்க. இறை நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா வாழ்கிறதுக்கு நல்லாயிருக்கும், ஆனால் நிலைக்காது. இவ்வளோதான், நிலைக்கவே நிலைக்காது. ஏன்னா நிறைய நாங்கள் பார்த்தாச்சு அந்த மாதிரி இருக்காங்க. நான் எங்கள் சாமி என்கிட்டே வருவாங்க, இப்போ எனக்கு இது மேலே அவ்வளோ நம்பிக்கை கிடையாது, எனக்கு சாமி மேலே நம்பிக்கை கிடையாது. அப்புறம் ஏன் சார் வந்தீங்கன்னுவான். இல்லை சார், நான் உங்களோட பேட்டி பார்த்தேன் வந்தேன்னா. என் பேட்டிக்காக நீ வரல, இறைவன் இந்த நாட்டம், இந்த டைம், இந்த நொடி நீ இவரை மீட் பண்ணணும்னு எழுதி வச்சிருக்கான், அதெல்லாம் நீ வந்திருக்க. நீ யாரோ நான் யாரோ, நீ ஒரு ஊரில் மதுரையிலேருந்து என்னை பார்க்க வந்திருக்க. இது 3 பேர் நான் பார்த்ததில்லை, ஆனால் நான் சொல்கிற வார்த்தை நீ நம்புகிறேன், ஏன்னா இது உன் டைம். இப்போ இது நானது யார்? இதுவும் இறைவன் தான்.
இறைவன் தான்.
அப்போ இப்படி நீ இறைவன் நாட்டம் இல்லைன்னு நீ சொல்லலாம், அப்போ தான் மண்டைக்கு ஏறும். கரெக்ட் சார் அப்படின்னு. அவ்வளோதான். ஸோ லாஜிக். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும். அனைவரும் இறைவன் பாதையில் செல்வோம்.
சிறப்பு. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையும் தரம் உயரணும் அப்படின்னா இறை பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொன்னீங்க. எந்த மதமா இருந்தாலும் பரவாயில்ல, பட் அவங்களுக்கு வந்து இறை பக்தி இருக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் சொன்னீங்க. அனைவருமே இறைவன் பாதையில் செல்வோம். நன்றி குருஜி.
நன்றிம்மா.